கட்சி விரோத செயலில் ஈடுபட்டதால் அ.இ.அ.தி.மு.க பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக தமிழகம் முழுவதும் கழக தொண்டர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். தஞ்சாவூர் ரயில் அடியில் உள்ள எம்ஜிஆர் சிலை முன்பு கழக தொண்டர்கள் ஏராளமானோர் பன்னீர்செல்வத்தின் உருவ பொம்மையை தீயிட்டு எரித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது பன்னீர்செல்வத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
நிரந்தர முதலமைச்சராக அம்மாவை கழகமும் அமைச்சரவையும் ஏற்றுக்கொண்ட பின்னாலே இந்த திமுகவின் கைக்கூலியாக மாறிய ஓபிஎஸ் அவர்களை இந்த துரோகத்திற்கு இந்த தமிழக மக்கள் கழகமும் மன்னிக்காது, மன்னிக்காது.
மதுரை மாவட்டம் செக்கானூரணி, செல்லம்பட்டி உள்ளிட்ட இடங்களில் ஏராளமான கழக தொண்டர்கள் பன்னீர்செல்வத்தின் உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திமுகவுக்கு கைக்கூலியாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஓபிஎஸ் அவர்கள் நேற்று ஒரு நீலி கண்ணீர், முதலை கண்ணீர் வடித்து மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் நினைவிடத்தில் உட்கார்ந்து கொண்டு நீலி கண்ணீர் வடிக்கிறார். அவருடைய அவருடைய வேஷம், அவருடைய சாயம் வெளி வெளுத்து விட்டது.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை, காரைக்குடி, திருப்புவனம், திருப்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் பன்னீர்செல்வத்தின் உருவ பொம்மையை எரித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பியும் கழக தொண்டர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
இரண்டு மூன்று முறை முதலமைச்சராக கட்சி சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவர் இன்று திமுகவின் கைப்பாக செயல்பட்டு கட்சியை உடைக்கும் சூழ்நிலையை உருவாக்கிவிட்டார். அவர் இன்று அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். ஆனால் அவர் குடும்பத்தை நாங்கள் இருக்கிறோம். திமுகவின் கைக்கூலி, திமுகவின் கைக்கூலி பன்னீர்செல்வம்,
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மார்க்கெட் பகுதியில் பன்னீர்செல்வத்திற்கு எதிராக கழக தொண்டர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அஇஅதிமுகவிற்கு எதிராக செயல்பட்டவர் பன்னீர்செல்வம் என கழக தொண்டர்கள் தெரிவித்தனர். எதிர்க்கட்சியினரின் தூண்டுதலோடு பொய்யான தகவல்களை பன்னீர்செல்வம் பரப்பி வருவதாக கழக தொண்டர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.